எழுதந்தானே தில்லையிலே.
ஏடு தந்தானடி தில்லையிலே.
அதை பாட வந்தேன் இந்த எல்லையிலே. ஏடுதந்தானே தில்லையிலே, அதை பாட வந்தேன் இந்த எல்லையிலே. இறைவனை நாடு,
இன்னிசை பாடு,
இறைவனை நாடு,
இன்னிசை பாடு.
திருமுறை கூறிடும் அறநெறி கோபோட ஆடுகின்றானே தில்லையிலே. ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தார், அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தார்.
ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான், அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான், நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். அவர் நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டார், நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டார்.
ஆடுகின்றானடி தில்லையிலே.
அதை பாட வந்தேன் இந்த எல்லையிலே. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்,
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
அவனின்றி எதுவுமே நடப்பதில்லை, சிவனின்றி எதுவுமே நடப்பதில்லை.
ஆடுகின்றானடி தில்லையிலே.
அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவருமே.
அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே.
இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, அதை செவிழும் சோழனே பெருங்குளமே, செவிழும் சோழனே பெருங்குளமே,
எடுதந்தானடி தில்லையிலே
அதை பாட வந்தேன் இந்த எல்லையிலே. இறைவனை நாட
இன்னிசை பாடு,
இறைவனை நாட
இன்னிசை பாடு.
இருமுறை கூறிடும் அறநெறி போட ஆடுகின்றானே தில்லையிலே. நன்றி. கைதட்டிய உள்ளங்களுக்கு நன்றி. நன்றி கடந்த வணக்கம். நன்றி நன்றி. குறிப்பில்லாமல் பேசக்கூடாது, குறிக்கோள் இல்லாமல் வாழக்கூடாது. அப்படி வாழ்ந்தவர்கள் அனைவருமே அவர்களும் வாழ்ந்தார்கள், மற்றவர்களையும் வாழ வைத்தார்கள். திருவள்ளுவர்ல இருந்து வள்ளலார் வரைக்கும் சொல்லலாம், இருக்கு இல்லையா? என்னோட பெரிய குறிக்கோளா நினைக்கிறது என் முருகப்பெருமானோட பத்தி பேசிக்கிட்டே இருக்கணும். என் வாழ்நாள் முழுவதும் அந்த மீனாட்சியும் அந்த முருகப்பெருமானோட நாமத்தையும் அவங்களோட புகழையும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதுதான் என்னோட பெரிய குறிக்கோளாக வச்சிருக்கேன். இருந்துட்டாலும் கூட முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடு இருக்கு. பழனிக்கு ஒரு சிறப்பு இருக்கு, திருச்செந்தூருக்கு ஒரு சிறப்பு இருக்கு, பழமுதிர் சோலைக்கு ஒரு சிறப்பு இருக்கு. ஆனா இந்த திருச்செந்தூருக்கு தனி சிறப்பு என்ன அப்படின்னா, கடல் கடல் இருக்கிற எல்லா பகுதிக்குமே மழை பெஞ்சப்ப சுனாமி வந்துச்சு. ஆனா இந்த திருச்செந்தூர்ல மட்டும் மழை பெஞ்சு சுனாமி வந்தப்ப கடல் இருநூறு அடி பின்னாடி போச்சான். என்ன காரணம்? திருப்புகழ்ல சொல்லப்பட்டது, சூரபதுமனை வதம் செய்ய போகும்போது சூரபதுமன் ஆகப்பட்டவன் கடல்ல போய் ஒளிஞ்சான. அப்படி கடல்ல போய் ஒளிய போகும்போது முருகப்பெருமான் வேல் எடுத்து விட கடலாகப்பட்டது பின்னாடி போச்சான். அப்ப அந்த திருப்புகழ்ல சொல்லப்பட்ட வார்த்தை அந்த கடவுளுக்கு கட்டுப்பட்டு இன்று வரையுமே என்ன மழை பெஞ்சாலும் எந்த இடத்துல என்ன சுனாமி வந்தாலும் இந்த திருச்செந்தூருக்கும் திருச்செந்தூர் முருகனுக்கும் இதுவரையும் எதுவுமே ஆனது கிடையாது. அப்ப எப்பேற்பட்ட சிறப்பு அந்த முருகனுக்கு இருக்கணும், இருக்கு இல்லையா? அப்ப வந்து கொஞ்சமாச்சும் கடவுளுக்கு பயப்படணும். கடவுள் இல்லைன்னு இந்த வார்த்தையை வச்சு தெரிஞ்சுக்கலாம். இப்ப கடவுள் இல்லைன்னு சொல்ல முடியுமா யாராச்சும்? அப்ப வந்து எந்த காரியம் செஞ்சாலும் எந்த தொழில் செஞ்சாலும் கொஞ்சமாச்சும் கடவுளுக்கு பயப்படணும். அப்பதான் வாங்குற காசு உடம்புல ஒட்டும், இருக்கு இல்லையா? அப்படி இருந்துட்டாலும் கூட இந்த பழமொழிலாம் சொல்லுவாங்க பெரியவங்க. எதுக்கு பழமொழி சொன்னாங்க? எதுக்காச்சும் வாழ்க்கை தத்துவத்தை உணர்த்துவதற்காக சொல்லியிருப்பாங்க. இந்த சட்டியில இருந்தாலும் அகப்பையில வரும்னு ஒரு பழமொழி. எதுக்கு? அப்பா கிட்ட இருந்தாலும் பிள்ளைக்கு அந்த புத்தி வரும் அப்படின்றதுக்காக சொன்னாங்க. ஆனா உண்மையான பொருள் என்ன அப்படின்னா, சஷ்டியில் விரதம் இருந்தால் கருப்பையில் குழந்தை வரும் என்பதே பழமொழி. குழந்தை இல்லாதவங்க முருகப்பெருமானுக்கு சஷ்டியில் விரதம் இருந்தோமானால் அவங்களுக்கு குழந்தை பிறப்பதும் என்பது ஐதீகம் இன்று வரை நடந்துகிட்டு இருக்கு. அதுதான் வந்து சஷ்டியில் விரதம் இருந்தால் கருப்பையில் குழந்தை வரும் என்பது பழமொழி. அது கால போகல சட்டியில இருந்தாதானே அகப்பையில வரும், நம்ம மாத்தியாச்சு. அப்ப இன்னொரு பழமொழின்னு சொல்லுவாங்க, சோறு கண்ட இடம் சொர்க்கம்னு ஒரு பழமொழி. சோறை பார்த்தா அங்கேயே பாய விரிச்சு படுத்துப்பான், அதுக்காக ஏன் சொன்னாங்க? கிடையாது. ஐப்பசி மாதம் வர பௌர்ணமி என்று சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும். அந்த அன்னாபிஷேகத்தை பாக்குற எல்லாருமே சொர்க்கத்துக்கு போவதாக ஐதீகம். அதனாலதான் சொல்லி வச்சாங்க, சோறு கண்ட இடம் சொர்க்கம். அந்த சோறுனால அந்த அன்னத்தினால சிவபெருமான யார் யாருனால அந்த அபிஷேகத்தை பாக்குறாங்களோ அவங்களாம் சொர்க்கத்துக்கு போவதாக ஐதீகம். அதை சொல்லி வச்சாங்க. அந்த கால போக்குல மாத்தியாச்சு, இருக்கு இல்லையா? இப்ப இந்த புண்ணிய செய்யணும்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. புண்ணிய செய்யறதுனா என்ன? இதுக்காச்சும் வாயை திறந்து பேசுங்க. புண்ணிய செய்யறதுனா என்ன? புண்ணியம் எல்லாம் செய்யலையா நீங்க?
சோறு போடுறது, மத்தவங்களுக்கு சோறு போடுறதா, அதெல்லாம் பெரிய புண்ணியம் இருக்கு இல்லையா? இப்பெல்லாம் புதுசா என்ன பண்றாங்க, திருப்பதிக்கு சொத்து எழுதி வைக்கிறாங்க. கேட்டாரா அவரு உங்க சொத்தை? அவரே பல பிரச்சனையில இருக்காரு. லட்டுல மீன் குழப்ப மீன் கொ- கொழுப்ப கலந்துட்டாங்கன்னு சொல்லி பெரிய ரொம்பலத்துல தெரியறாரு பெருமாளே. நீங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு அவருக்கு சொத்து எழுதி வைக்கிறாரு, அவரு கேட்டாரா? இருக்கு இல்லையா? அப்ப நம்மளோட காசெல்லாம் செலவழிச்சுதான் புண்ணியம் சேர்க்கணுமான்னா கிடையாது. சின்ன சின்ன விஷயத்துல கூட புண்ணியத்தை சேர்க்கலாம். இப்ப ஒருத்தவங்க வந்து நம்மகிட்ட கஷ்டத்தை சொல்லும் போதோ இல்ல அழுகும் போதோ அழுகாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆறுதல் வார்த்தை சொல்லுவோம் பாருங்க, அது கூட புண்ணிய கணக்குல போய் சேருமா? கருட புராணத்தில் சொல்லப்பட்டது. ஆனா நம்ம அப்படிலாம் பண்ண மாட்டோம். நம்மளாம் நல்லவங்க. யாராச்சும் இந்த கஷ்டத்தை சொன்னா என்ன சொல்லுவோம்?
நொய் நொயின்னு மழை பெஞ்சிருந்தா நொய் நொயின்னு மழை பெஞ்சிருந்தா
அழுகு அழுகு, நீ கொஞ்சம் கொஞ்சம் பாவமா பண்ண, நீ பண்ண பாவத்துக்கு அழுக வேண்டியதா அப்படின்னு சொல்லி மேலும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டோம் அந்த அம்மாவை. அப்படிலாம் பண்ணக்கூடாது. ஏன்னா நல்லதே செஞ்சாலும் கெட்டதுன்னு சொல்ற உலகம் இந்த உலகம். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் மனம் வாடினேன்னு வள்ளலார் சொன்னாரு. அந்த வள்ளலார் மீதே வழக்கு போட்ட உலகம் நம்ம உலகம்.
லைவ் பாக்ஸை லைவ் பாக்ஸை எடுத்து வச்சு லைவ் பாக்ஸை எடுத்து
ஏ, என்ன என்ன வழக்கு போட்டாங்க? திருவருட்பா தப்புன்னு சொல்லி ஒரு பதிமூணு பேர் வழக்கு போட்டாங்க வள்ளலார் மீது.
சும்மா கீழே வச்சு மழை பெய்யும்.
அவ என்ன பண்றாங்க, நீதிபதி ஒரு ஆங்கிலேயர், நீதிபதி வந்து சொல்லிட்டாரு, வழக்கு போயிருச்சு, வள்ளலார் வந்து நீதிமன்றத்துக்கு வரணும்னு சொல்லிட்டாங்க. அப்ப அந்த பதிமூணு பேர் உட்கார்ந்துருக்காங்க நீதிமன்றத்துல.
கழட்டிடுங்க, இதை பிடிங்க, ஒரு நிமிஷம் பிடிங்க.
வள்ளலார் வல்லாரு வள்ளலாரை பார்த்து அந்த பதிமூணு பேர் எந்திரிச்சுட்டு கையெடுத்து கும்பிடுறாங்க. நீதிபதி பாக்குறாரு, ஏண்டா நீங்க தான் அவன் மேல வழக்கு போட்டீங்க, சட்டப்படி பார்த்தா நீங்க அவரோட எதிரி, நீங்க என்ன கையெடுத்து கும்பிடுறீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு அந்த பதிமூணு பேர் சொல்றாங்க, தெரியலையே, அவர் பார்த்தோன்னே கையெடுத்து கும்பிடணும்னு தோணுச்சு. அப்ப எப்படி ஒரு சிலரை பார்க்கும்போது கையெடுத்து கும்பிடணும்னு தோணும், ஒரு சிலரை பார்க்கும்போது கையெடுத்து கும்பிட்டு தொலையணுமேனு தோணும். பரவாயில்ல, வயசுக்கு மூத்தவங்களா போயிட்டாங்க, அனுபவசாலியா போயிட்டாங்கன்னு சொல்லி தோணும், இருக்கு இல்லையா?